விறகு வெட்டியும் தேவதையும். ஒரு நாள் ஒரு விறகு வெட்டி அருகில் உள்ள காட்டிற்கு மரம் வெட்டுவதற்காக சென்றான். மரம் வெட்டும்போது கை தவறி அவனுடைய கோடாரி அருகிலிருந்த ஆற்றில் விழுந்துவிட்டது. வெகுநேரம் தேடியும் நீரில் மூழ்கி காணாமல் போன கோடாரியை விறகு வெட்டியால் கண்டுபிடிக்க முடியவில்லை. அந்த ஏழை விறகு வெட்டி ஆற்றங்கரையில் அமர்ந்து அழத் தொடங்கினான். அவன் அழக்குரலை கேட்ட தேவதை அவன் மேல் இரக்கப்பட்டு உதவி செய்ய முன்வந்தது. அந்த தேவதை அவன் முன் தோன்றி அவனுடைய கோடாரியை மீட்டுத் தருவதாக உறுதி கூறியது. பிறகு தேவதை ஆற்றில் குதித்தது. சிறிது நேரம் கழித்து கையில் தங்கக் கோடாரியுடன் தேவதை நீரிலிருந்து எழுந்து வந்து, இது உன் கோடாரியா என கேட்டது. உடனே விறகு வெட்டி, இது என்னுடையது அல்ல என மறுத்துவிட்டான். தேவதை மறுபடியும் ஆற்றில் குதித்து வெள்ளிக் கோடாரியுடன் திரும்பியது. இது உன் கோடாரியா என கேட்டது. அதற்கு விறகு வெட்டி, இதுவும் என்னுடையது அல்ல, என்னுடையது இரும்பு கோடாரியாகும் என்றான். தேவதை மறுபடியும் ஆற்றில் குதித்து இரும்பு கோடாரியுடன் திரும்பியது. அது மீண்டும் கேட்டது, இது உன் கோடாரியா என. அதற்கு விறகு வெட்டி, இது என்னுடைய கோடாரிதான் என கூறி மகிழ்ச்சியுடன் பெற்றுக்கொண்டான். பிறகு தேவதை விறகு வெட்டியின் நேர்மையை பாராட்டி அந்த தங்கம் மற்றும் வெள்ளி கோடாரிகளையும் அவனுக்கே பரிசாக வழங்கியது. விறகு வெட்டி சந்தோஷமாக வீடு திரும்பினான். நீதி நேர்மையே சிறந்த கொள்கை.